கோயம்புத்தூரோட heart of the area, main prime location சரவணம்பட்டியில் இன்றைக்கி ஒரு ரீசேல் சைட் நமக்கு சொல்லியிருக்காங்க. எஸ், ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டு சரவணம்பட்டி ஐடி ஹப்பும் இதுதான், எஜுகேஷ்னல் ஹப்பும் இதுதான், எங்கே போகணுன்னாலும் மெயின் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. கோயம்புத்தூரோட அந்த மெயின் ஏரியா காந்திபுரம் உக்கடத்துல இருந்தெல்லாம் டக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ரீச் ஆகிற மாதிரியான ஒரு லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சரவணம்பட்டி தாங்க. ஏன்னா ப்ராப்பர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈவன் நைட் டைமில் கூட இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் நீங்கள் இப்போ வரைக்கும் சைட்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு அஞ்சரை சென்ட் இன்றைக்கி நமக்கு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிங்க, சைடில் அறுபது அடி. ஸோ நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற land dimension, but south facing site அஞ்சரை சென்ட் நமக்கு ரீசேலுக்கு இப்போ சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி மெயின் சரவணம்பட்டியில் ஒரு லேண்ட் அப்படிங்கிறத தேடிட்டு இருப்பீங்க, பட் ப்ராப்பராக உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. அதுவும் இது பார்த்தீங்கன்னா விமல் ஜோதி கான்வென்ட் இருக்குங்க அந்த என்ஹெச்சில். அங்கேருந்து கரெக்டாக ஒரு எயிட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான். வர்ற வழி எல்லாமே உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸு, சின்ன சின்ன அண்ணாச்சி கடைங்க, அது போக வந்து அயனிங் ஷாப்பு, பியூட்டி பார்லர்னு அப்படியே ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா, என்னென்ன வசதி வேணுமோ எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமாக நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா ஒரு எயிட் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் நடந்து வரக்கூடிய தூரம் அப்படிங்கிறதுனால ப்ராப்பராக இருக்கும். இன்னொன்று ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏன்னா சரவணம்பட்டி பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஒரு எஜுகேஷ்னல் ஹப்பு, அதே மாதிரி ஒரு ஐடி ஹப் அப்படிங்கிறதுனால சரவணம்பட்டியில் நிறைய பேர் சைட் சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. எப்போவும் நான் சொல்கிறது தான், ஏன்னா ப்ராப்பர் ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா. கிட்டத்தட்ட இந்த நம்ம நிற்கிற இந்த சைட்டில் இருந்து வித்தின் ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு பத்து காலேஜஸ், பத்து ஸ்கூலுக்கு மேலே இருக்குங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூலு இல்லை ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சி, ஜஸ்ட் இந்த மாதிரி நிறைய ஸ்கூல் காலேஜ் இருக்கக்கூடிய ஏரியாங்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஐடி எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், ரெசிடென்ஷியல் நீட் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் உங்களுக்கு நிறைய இருக்குது. இங்கே வந்து ஸ்டே பண்ணிகிட்ருக்காங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நான் வீடே கட்டி வாடகைக்கு விடணும் அப்படின்னாலும் எனக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிவான இன்கம் வரணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்படியே ஏரியாவை நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸுங்க, எங்கே பார்த்தாலும் அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய பெரிய வீடுங்க இருக்கிற மாதிரியான ஏரியா அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு இண்டிபெண்ட் வில்லாவாக ஒரு டூ பிஹெச்கே இங்கே வந்து ஒரு ரெண்டு வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் இந்த இடம் பொறுத்த வரைக்கும். அப்படி பண்ணாலுமே நியர்லி ஒரு டூ பிஹெச்கேவே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வாடகை வருது. ரெண்டு வீடாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டலாக பாசிவாக வந்துகிட்டே இருக்கும். இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல், ஏன்னா அஞ்சரை சென்ட் அப்படிங்கிறதுனால நியர்லி அப்பார்ட்மெண்ட் மாடலில் நீங்கள் வந்து ஒரு நாலு வீடு அஞ்சு வீடு கூட நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். Because இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு, சிட்டி லிமிட்டுக்குள்ளே வர்ற ஏரியாங்க இது. ஸோ that நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் கட்டினாலுமே மாதம் நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ரெண்டல் இன்கமாகவும் வரலாம். ஸோ இந்த சைட்டு தான் வந்து இன்றைக்கி ரீசேலுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்க.
இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி சரவணம்பட்டி மெயின் ஏரியா அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா வரைக்கும் அந்த என்ஹெச் ரோட் பேஸில் சொல்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு எயிட் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்கக்கூடிய இந்த அஞ்சரை சென்ட்டு பொறுத்த வரைக்கும் சென்ட்டோட ப்ரைஸு நமக்கு டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் கோட் பண்ணியிருக்காங்க. அதர்வைஸ் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சைட் பிடிச்சிருக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நேரில் வந்தால் நாங்கள் நெகோஷியேட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க கோயம்புத்தூரோட மெயின் ஏரியா சரவணம்பட்டியில் ஒரு சைட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அஞ்சரை சென்ட்டு ரோடு பேஸே நாற்பது அடி இருக்குங்க, அவைலபிளாக இருக்குது. சென்ட் இருபத்தோரு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. பட் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். எங்களோட நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.